அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் இவை நடந்தே தீரும் என்பதை கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதலானது உறுதிப்படுத்துதுங்க. சூரிய பயிற்சி, சுக்கிரன் வக்ர பயிற்சி, புதன் வக்ர பயிற்சி, சூரியன் செவ்வாய் பயிற்சி மற்றும் சனி அதிசார பயிற்சி போன்ற அனைத்துமே மிகப்பெரிய மாற்றத்தை மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மீண்டும் லாபஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரகதியில் அதிசார சனி பயிற்சியாக அமர்கிறாருங்க. எனவே ரெட்டிப்பு லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்பு மீனராசிக்காரர்களுக்கு அபரிவிதமாக கிடைக்க இருக்கிறது. குடும்பஸ்தானம், தனஸ்தானத்தில் ராசியின் அதிபதியான குரு பகவான் வீற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சுக்கிரனினுடைய அமைப்பும் புதனுடைய அமைப்பும் மிக வலுவாக இருக்கிறது. எனவே எதிர்பாராத பல அதிர்ஷ்டம் நிறைந்த வாய்ப்புகள் கிடைக்க போகிறது. நிழல் கிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்பும் குறையக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நவ கிரகங்களில் வலிமையான தோஷமற்ற முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் மேச ராசியில் வீற்றிருக்கிறாருங்க. அவர் மேச ராசியில் சஞ்சரிப்பது அதிவிரைவாக அனைத்து விதமான காரியங்களையும் மிக சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது என்பதை துல்லியமாக எடுத்து காட்டுகிறாருங்க. அவருடைய சுப பார்வை சிம்ம ராசி, துலாம் ராசி மற்றும் தனுசு ராசிக்கு கிடைக்கிறதுங்க. குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படி அவருடைய சுப பார்வை இந்த ராசிகளுக்கு கிடைப்பதால் எதிர்பாராத பல நல்ல அதிரடியான முன்னேற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. ராகு அவருடன் இணைந்து சஞ்சரிப்பதால் ராகுவால் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான தோஷங்களும் சிரமங்களும் குறையக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுதுங்க. கேது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். மிக விரைவில் அவர் கன்னி ராசிக்கு சில மாதங்களில் பயிற்சி அடைய போகிறாருங்க. எனவே துலாம் ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய ராகுவால் பெரிய அளவிற்கு சிரமத்தை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. வக்ரகதியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானும் அவரது ஆட்சி வீடான கும்பராசியிலிருந்து மற்றொரு ஆட்சி வீடான மகர ராசிக்கு அதிசார சனி பெயர்ச்சியாக வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. மீண்டும் அவர் வந்து மகர ராசியில் அமர்வதால் பெரிய அளவிற்கு சிரமத்தை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாது. ஏனென்றால் மகர ராசியும் கும்பராசியும் அவரது ஆட்சி வீடாக பார்க்கப்படுகிறது. இந்த இரு இடங்களிலும் அவர் வக்ர நிலையில் சஞ்சரிப்பதால் பெருமளவிற்கும் அவரால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்து விதமான விஷயங்களிலும் குறைய இருக்குங்க. சனி பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியிலும் அதிசார சனி பெயர்ச்சி நிகழ்வதால் நல்ல ஒரு மாற்றம் நிகழ்வதற்கான வாய்ப்பு ஏற்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறார். இருபத்தி மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் மகர ராசியில் அமர்ந்து பல்வேறு விதமான மாற்றத்திற்கு வித்திடுகிறாருங்க சனி பகவான். மீண்டும் கும்பராசியில் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு அமரப்போகிறார். சூரியனை பொறுத்த வரைக்கும் அவரது ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய சிம்ம ராசியில் அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க.
ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் தேதி அன்று கடகராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் ஆகஸ்ட் மாதத்தின் பிற்பகுதியில் அவருடைய ஆட்சி வீடான சிம்ம ராசியில் முழு ஆட்சி பலத்துடன் சஞ்சரிக்க போகிறார். சூரியன் முழு ஆட்சி பலத்திற்கு வருவது ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட அனைத்து விஷயங்களும் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறதுங்க. தொழில், உத்தியோகம் என எதிர்பாராத பல சலுகைகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதை முழு ஆட்சி பலத்துடன் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், புதன், சூரியன் ஆகிய மூன்று கிரக நிலைகளுமே பதினாறாம் தேதிக்கு பிறகு மிகுந்த வலுவுடன் இந்த இடங்களில் சஞ்சரிக்க போகின்றன. சுக்கிரனும் வக்ரகதியில் திரும்ப போகிறார், புதனும் வக்ரகதியில் திரும்புகிறார். திரும்பினாலும் இரண்டு கிரக நிலைகளும் சிம்மராசியில் தான் சஞ்சரிக்கின்றன. சூரியனும் சிம்மராசியில் இணைந்து சஞ்சரிப்பதால் முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய மூன்று கிரக நிலைகளும் பல மாதங்களுக்கு பிறகு மீண்டும் ஒன்றாக இணைவது நல்ல பலம் சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அனைத்து விதமான காரியங்களிலும் இருக்கக்கூடிய காரிய தடைகள் விலக வாய்ப்பு அதிகமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகின்றன. செவ்வாயின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியில் துவக்கத்தில் சஞ்சரித்தாலும் பிற்பகுதியில் கன்னிராசிக்கு மாறி சஞ்சரிக்க போகிறாருங்க. கன்னிராசிக்கு செல்வது செவ்வாயின் அமைப்பு காரணமாக பல தடைகள் விலகி நல்லதொரு மாற்றமும் முன்னேற்றமும் கிடைப்பதற்கான வாய்ப்பு ஏற்படுகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் தொய்வு இல்லாமல் லாபம் இரட்டிப்பாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதை பூமிக்காரராக இருக்கக்கூடிய செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த தருணத்தில் குடும்பத்தில் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளுக்கு இருந்த தடைகள் விலகுகிறது. திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை விதமான நிகழ்வுகளும் சிறப்பாக நடைபெறுங்க. சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இரண்டரை தினங்கள் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பார். அந்த தினங்கள்ல மட்டும் தேவையற்ற வீண் வாக்குவாதங்கள், கருத்து வேறுபாடுகள் போன்றவற்றை தவிர்த்திடுங்க. மற்ற அனைத்துமே பெரும்பாலும் சாதகமாக அமைகிறது என்பதை தான் சந்திரனின் அமைப்பானது உறுதிப்படுத்துகிறதுங்க. இப்படி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை கிரகநிலைகளின் அமைப்பானது உள்ளது என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக எடுத்து காட்டுகிறது. குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் சுப நிகழ்வுகளில் இருந்த பல தடைகள் அத்தனையும் தவிடுபடி ஆக்கப்பட்டிருக்கு. எனவே நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகள் நிச்சயம் நடக்க போகிறதுங்க. பண வசதி திருப்திகரமாக அமையக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதோடு எதிர்பார்த்த பண வரவு என்பது திருப்திகரமாக அமைவதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்குங்க. உடல் நலமும் மனநலமும் திருப்திகரமாக அமையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தசாபதிகள் சாதகமாக இருப்பின் மிக சிறந்த வளர்ச்சி குடும்ப ரீதியான விஷயங்கள்ல கிடைக்க இருக்கிறது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்தியிருக்குங்க. ராசியின் அதிபதியான குரு பகவானால் பல்வேறு விதமான நன்மைகள் நிச்சயம் குடும்ப ரீதியான விஷயங்கள்ல கிடைக்க போகிறது. சனி பகவான் வக்ரகதியில் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் உத்தியோக ரீதியாக முதன்மையான பலன்கள் பெறுவதற்கான வாய்ப்பு மீன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறதுங்க. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, சலுகைகள் உள்ளிட்ட பல விஷயங்களை இந்த தருணத்தில் எதிர்பார்க்கலாம். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, புதிய வேலை வாய்ப்பு போன்ற அனைத்துமே வெற்றிகரமாக அமையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சந்தை நிலவரம் மாறினாலும் நன்மை அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் தொழில்துறை வியாபாரத்துறைக்கு அமைகிறதுங்க. தொழில்துறை வியாபாரத்துறையிலிருந்து வந்த போட்டிகள் பொறாமைகள் குறைந்து நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. புதிய விஸ்தரிப்பு திட்டங்கள் மிக சிறந்த வகையில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனின் அதிகாரத்தில் இருக்கிறதுங்க. சுக்கிரனின் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய கலைத்துறைக்கு கூட்டு கிரகங்கள் இணைந்து சஞ்சரிப்பதால் சூரியன், புதன் போன்ற சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் வலுவாக இருப்பதால் கலைத்துறைக்கு வருமானம் ஒரே சீராக அமையும். அலைச்சல் சற்று குறைவதோடு மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கடுமையாக இருந்த சூழ்நிலை மாறி ஒரு இயல்பான நிலைக்கு திரும்புவதற்கான வாய்ப்பும் யோகமும் ஏற்பட்டிருக்குங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய கடுமையான பிரச்சனைகள் சற்று படிப்படியாக குறையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயங்களிலும் சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். தேவையற்ற வீண் விவாதங்களுக்கு இடம் கொடுக்க வேண்டாங்க. தேவையற்ற வீண் விவாதங்களால் சில எதிர்பாராத சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மற்றபடி அனைத்துமே சாதகமாக அமையக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கிறது. புதனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவியர்களின் கல்வி சார்ந்த விஷயங்களில் திட்டமிட்ட இலக்கை சிறப்பாக அடைவதற்கான வாய்ப்பு ஏற்படுகிறது. தேவையற்ற பிரச்சனைகள் விட்டு வெளிவந்து நல்ல வளர்ச்சி கல்வி சார்ந்த விஷயங்களில் கிடைக்க இருக்குங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் அடும்பாடுபட்டு கடுமையாக உழைத்தாலும் விளைச்சலும் வருமானமும் ரெட்டிப்பாக அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கிறது. சற்று கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் செவ்வாயின் அதிகாரத்தில் கீழ் உள்ள விவசாயத்துறையில் நல்ல வளர்ச்சி கிடைக்க போகுதுங்க. பல காரணங்களால் விவசாயத்துறையில லாபம் கிடைக்கும். பழைய கடன்களை அடைத்து புதிதாக கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இல்லை போன்ற அனைத்துமே சாதகமாக அமைகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு அனுகூலமாக இருக்கிறார். சுக்கிரனும் அனுகூலமாக சஞ்சரிக்கிறார். வக்ரகதியில் திரும்பியிருக்கிறார். சனி, சூரியன் உட்பட பல கிரக நிலைகள் பெரும்பாலும் சாதகமாக இருப்பதால் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை விதமான சுப நிகழ்வுகளும் நடைபெறுங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. எதிர்பார்த்த மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகள் உத்தியோகத்திலும் குடும்பத்திலும் கிடைப்பதற்கான வாய்ப்பு ஏற்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு மீனராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் அல்லது விநாயகர் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.